வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் யாழ்ப்பாணத்தில் செய்யப்படுற பனம் சாராயம் தான் நீங்கள் வந்து ஸ்பெஷல். அதுகளெல்லாம் இருக்குது. என்னென்ன சாராயம் நீங்களும் போனால் குடிச்சு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் லோக்கலில் வந்து இருநூறுவா. இது வந்து வெளிநாடுகள், கனடா, லண்டன் அப்படியான எல்லா நாடுகளுக்குமே வந்து ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கு. வேணுமெண்டா இந்த கல்லை குடிச்சு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த கல் வந்து ஒரு வருஷத்துக்கு பழுதுபடாமல் இருக்கு பண்ணுறாரு அண்ணா. பனங்காயில செய்யப்படுற ஜூஸு, இது வந்து பனம் கல்லில் செய்யப்படுற சாராயம். இங்கே பாருங்க, பார்க்க வேறு லெவலில் இருக்குது. இது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி இருநூறுவா கடன். இந்த காய் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்.
நாங்க வந்து எண்ணெய்கள், சூரணங்கள், குளிசைகள், வடகங்கள், லேகியங்கள், மற்ற தனி மூலிகை.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நல்லூர் அடியில் இருக்கிற சங்கிலியன் பூங்கால தான் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இணை அபிவிருத்தி வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்காட்சியும் விற்பனையும் அதோட வந்து கலை நிகழ்வுகள் வந்து பின்னேரங்களில் வந்து நடைபெறும். இங்கே வந்து பனை சார்பான நிறைய உற்பத்தி பொருட்கள் வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம். இங்கே வந்து விற்பனை நடந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு தேவையான பனம் பொருட்கள் மற்ற இந்த நல்ல நல்ல பனங்கட்டியல், ஓலையல், பாயல் அப்படின்னு நிறைய விதங்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னா பனையில் செய்யப்படுற சாராயம், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பனையிலே செய்கிற நிறைய மருந்து பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம். இந்த கண்காட்சியை பார்க்கணும்னு சொன்னால் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கு தான் நடைபெற்று கொண்டிருக்குது. முழுமையாக நாங்கள் பார்ப்போம். இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குமா இருந்தால் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி நண்பர்களுக்கு பயந்தீங்கன்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். வாங்க உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒவ்வொரு பனையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய ஆயுள் காலத்தை வந்து முடிக்கல வந்து இப்படி பார்த்தீங்கன்னா பனைக்கு மேலே வந்து பூ பூத்து தான் இந்த பனை வந்து தன்னுடைய ஆயுள் காலத்தை முடிக்குமா. இது பாருங்க, இந்த பூ பூக்க வந்து இந்த காயல் இருக்கும் பாருங்க. இங்கே இப்படி இருக்குது. இது இந்த பனைக்கு பேர் வந்து தாலி பனையாம். வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை மட்டுமே பூக்கும் இந்த பனை இனம் ஒற்றை வித்து கொண்டு ஆயிரக்கணக்கான பழங்களை உருவாக்கிய பின்னர் இறந்து விடுமாம். அப்படியான இது வந்து முன்னுக்கு பார்க்கலே வந்து அழகா இருக்குது. இந்த புரியான பூ வந்து நான் ஒரு இடமே பனையில காணையில. நீங்க யாராச்சும் இந்த கடைசியா இந்த பனை வந்து இறக்குற தருவாயில வந்து இப்படி பூ பூக்குமான்னு சொல்லிக்கலாம். நீங்க யாராச்சும் இந்த பூ பார்த்துருக்கிறீங்களான்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா ஆசிய பனை. இது பாருங்க, இந்தியாவில வந்து ஆசிய பனை. இதுதான் வந்து எங்கிட்ட இலங்கையில இருக்கிற முக்கியமா யாழ்ப்பாணத்துல இருக்கிற பனை மரம் வந்து இந்த பனை மரம் தான் பாருங்க. பனை மரங்கள்ல பனைமரங்கள்ல வந்து ஆயிரக்கணக்கான இனம் இருக்குது. இது வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்துல இருக்கிற இந்த ஆசிய பனைமர இனம் ஒன்று. இங்க பாத்தீங்கன்னா நிறைய கண்காட்சி கூடங்கள் இங்க அமைச்சிருக்கணும். நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இங்க இந்த இந்த மாலை கூட ஓலையில தான் வந்து பின்னப்பட்டிருக்குது. உள்ளுக்கு போய் பார்க்கலாம் சொன்னா பாருங்க, நிறைய கூடாரங்கள் வந்து உள்ளுக்கு அமைச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் என்னென்ன இருக்குன்னா ஒன்றோட்டா பார்ப்போம். இந்த பனையாவித்தி வேற பார்த்தீங்கன்னு சொன்னா ஐந்து மாவட்டங்களை உள்ளடக்கி தான் நடைபெற்று கொண்டிருக்குது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா வவுனியா. இந்த அஞ்சு மாவட்டங்களை உட்ப உள்ளடக்கி தான் நடைபெற்று. இது வந்து மன்னார் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கணும். இந்த பனைசார் உற்பத்தி பொருட்கள் கொண்டு வந்திருக்கணும். உள்ளுக்கு வந்து நிறைய பொருட்கள் வச்சிருக்கணும். அவை இந்த கண்காட்சி கூடத்தை போய் பார்ப்போம். அண்ணா இதை பார்க்கலாமா? அண்ணா சுலகுகள் இருக்குது. மித மிதமாக அழகழகான சுலகுகள் வந்து செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. காட்சிப்படுத்த மட்டுமல்ல, இது வந்து விற்பனைக்கு தான் வந்திருக்குது. இந்த சுலகுகளோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த அளவுல இருந்து போய் கொண்டிருக்குது. நிறைய விதமான சுலகுகள் இருக்கு. இதெல்லாம் என்னத்துக்கு நான் பாய்க்கிறேன் இந்த பட்டியலைன்னா? இந்த பட்டியல் என்னத்துக்கு பாய்க்கிறேன்னா ஆஹ் இதுவும் வந்து சுலகு தான் பாருங்க. வட்ட சுலகு இங்க பாருங்க, சின்ன இது எல்லாமே சுலகு தான். இங்க பாருங்க, சின்ன சின்ன அந்த வித்தியாசமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு. இப்படி நிறைய பொருட்கள் வந்து இங்க காட்சிப்படுத்திருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அந்த ஒடியல் செய்யறோம். முக்கியமா வந்து மன்னார் புழுக்கொடியல் வந்து இந்த தலைமை இந்த இந்த தலைமன்னார் ஒடியல் வந்து ஃபேமஸ். என்னன்னு சொன்னீங்கன்னா இதுல வந்து அந்த தும்பு இருக்காது. மற்றது இங்க கூட ஒண்ணுமே தும்பு இல்லாத ஒடியல்லாம் இருக்கு. மன்னார் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா தும்பு இல்லாம அந்த சும்மா சீவி வச்சிருப்பாங்க. அப்படியே இந்த என்னன்னு சொல்றது நொறுக்கு நொறுக்குன்னு கடிச்சு சாப்பிடலாம். எங்களை யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் அந்த தும்பு இருக்கும், அதை எடுத்து எடுத்து தான் சாப்பிடுவோம். என்ன அதான் இது எங்கள்ட ஸ்பெஷல். பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. அப்படியே வாங்க சுத்தி பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கூடைகள் இருக்குது. பழக்கூடையல், மற்றது பூக்கூடையல்னு சொல்லி அப்படி நிறைய கூடையல் ஐட்டங்கள் அப்படியானதெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னா நல்ல பனங்கட்டியை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா இவங்கள்ட்ட பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, இந்த வாசம் செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, அதே மாதிரி இந்த புழுக்கொடியல் மாக்கள் அப்படியான எல்லாமே வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இங்கே நிறைய ஒரு இதொண்டு போட்டுக்கிறேன் பாருங்க. இங்கே விலைப்பட்டியல் ஒன்று போட்டிருக்கு. விலைப்பட்டியலை பாருங்க. இங்கே பாருங்க, இந்த விலைப்பட்டியலில் போட்டுருக்கிற இதெல்லாம் அப்படியே காட்டுறேன். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நான் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த ஃபோன் நம்பர் வந்து நான் உங்களுக்கு இந்த டிஸ்பிளேல தாரேன் உறவுகளே. புல்பாய் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது இது வந்து எத்தனை அடி? ஆறு அடிக்கு மேலே இருக்குண்ணா. ஆறு அடி கூட இருக்குது. இந்த பாய் இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா பாருங்க. ஆனால் நல்ல அழகா இருக்குது இந்த பாயை பாருங்க. இது வந்து பீயாது உடையாது, நல்ல லெவலில் இருக்குது. என்ன சுமித் இது
இதை பாருங்க, இது இது நல்லா இருக்கும். அந்த ஃப்ரூட்ஸுகள் வச்சு கட் பண்ணி சாப்பிடலாம். அது இது என்னதுக்கு
கட் பண்ணுறதாட்டா?
ஆ இது தட்டு தட்டு சாப்பாடு
மிளகறி வச்சு அப்படித்தான். ஆ.
ஆ இது ஒரு தட்டு மாதிரி செட்டப் செஞ்சுக்காங்க பாருங்க.
டேபிளில்.
ஓலையில பின்னி இருக்கிறாங்க, வேற லெவலில் இருக்கு. ஓகே உறவுகளே, இங்கே நிறைய இருக்குது. இதுகளெல்லாம் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த நம்பருக்கு தொடர்பு ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். சைபர் ஏழு ஏழு நாற்பத்தாறு நாற்பது இருநூற்றி முப்பத்தெட்டு. இங்கே பாருங்க, தெரியுதா நம்பர் படியா? ஓகே, இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் இந்த மன்னார் மாவட்டத்தில் உற்பத்தி ஆகிற இந்த பனை உற்பத்தி பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே ரோலே, அடுத்தது வந்து இன்னும் அஞ்சு மாவட்டத்தை சேர்ந்த ஆட்கள் இருக்கிறோம். அவையிலும் போய் என்னென்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். பனை எழுச்சி வாரத்தில் வந்து அடுத்த காட்சி கூடத்துக்கு நிற்கிறோம். இது வந்து யாழ் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி இங்கே வந்திருக்கிறோம். முன்னா குடம் வச்சிருக்கிறோம் பாருங்க. நிறகுடமே வந்து பனை ஓலையில பின்னப்பட்டதான். பூச்சாடியும் வந்து பனை ஓலையில பின்னப்பட்டதான். இந்த விபூதி டப்பியில எல்லாமே வந்து பனை ஓலையில பின்னி இங்கே வேணுங்க. இங்கே குத்துவில கூட பனை ஓலை வேறு லெவலில் இருக்கு. உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்கணும் வாங்க. அண்ணா வணக்கம். அண்ணா என்ன இருக்கு நான் உங்கள்ட்ட முக்கியமா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்திலே செய்யப்படுற பனம் சாராயம். இந்த இடத்துல இந்த சாராயம் விற்பனைக்கு அல்ல. ஆனா இங்க வந்து யாழ்ப்பாணத்திலே செய்யப்படுற பனம் சாராயம் தான் நீங்க வந்து ஸ்பெஷல். அதுகள் எல்லாம் இருக்கு. என்னென்ன சாராயம் இருக்குன்னு நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்னென்ன சாராயம் எல்லாம் இருக்குண்ணா இங்க?
பரணி பெனஞ்சாரன்னா இது வந்து செறிவு முப்பத்தி நாலு வீதம் அந்த ஒரு சாராயம். இது வந்து கொஞ்சம் செறிவு கூடியது. மற்றது முப்பத்தி மூணு தசம் அஞ்சு அஞ்சு இருக்குது. அதுவும்
வரைக்குமாண்ணா சாராயம் தான்.
வரணி ஒரு ஒரு சாராயம் உண்டாகும். அல்கோஹால் இருக்குதானே அங்கால வந்து முப்பது வீதம் இருக்குது. இது வந்து அரை போத்து.
இது பாருங்க.
அதான் இதில் வந்து பனம் கல் இருக்குது.
இது என்ன பணம் என்னென்ன இதை உற்பத்தி செய்யறது?
அந்த கல்லை நாங்கள் வடித்து ஸ்பீட் ஆக்கிட்டோம்.
ஆ
பிறகு வச்ச தண்ணி தண்ணி இருக்குதானே அதை கலந்து சாயம்
ஆ இங்க பாருங்க, பனங்கல்லிலே செய்யப்படுற பனம் சாராயங்கள் யாழ்ப்பாணத்திலே வந்து உற்பத்தி ஆகுது. இதெல்லாம் வந்து வெளிநாடு பரணி, யாழ்ப்பாணம் பரணியில வந்து உற்பத்தி ஆகுது.
வரணி வரணி வரணி
இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் வந்து ரொம்ப நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. நீங்களும் போனா குடிச்சு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம யாழ்ப்பாணத்து கல் வந்து பாருங்க, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்காக வந்து போட்டல்களில் வந்து அடைக்கப்பட்டு சூ சூடாக்கி இருக்கிறதா.
சூடாக்கி சூடாக்கி அடக்கு பண்ணணும்.
ஆ இது வந்து சூடாக்கி அடைக்கிறதா வேணா பழுது படாமல் இருக்கணும்ன்றதுக்காக.
ஒரு வருஷம் ஒரு ஒரு வருஷம் நூற்றி
எவ்வளோ வேணா இந்த இது ஒன்று இந்த போத்தல் ஒரு போத்தல் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் லோக்கல் விலை வந்து இருநூறுவா. இது வந்து வெளிநாடுகள் கனடா, லண்டன் அப்படியான எல்லா நாடுகளுக்குமே வந்து ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கு. வேணுமெண்டா இந்த கல்லை குடிச்சு பார்க்கலாம். இது பாருங்க, இந்த கல் வந்து ஒரு வருஷத்துக்கு பழுது படாமல் இருக்கு பண்றாரு அண்ணா. ஓகேண்ணா, ஆனால் இப்போ குடிச்சு பார்க்கலாம். பட் விற்பனைக்கல்ல இங்கே. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பனங்காயில செய்யப்படுற ஜூஸு. இது வந்து பனம் கல்லில் செய்யப்படுற சாராயம்.
சாராயம்
இது பாருங்க, பார்க்க வேற லெவலில் இருக்கு.
விலை எவ்வளோ?
இதுல விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி இருநூறுவா கடையில் விற்கிற விலை. பார்த்தீங்களா? பழம் பாலத்தில் செய்கிற ஜூஸ் இருக்கு. இதுன்ற விலை நூற்றி நாற்பது ரூபா.
இது வந்து இது அல்கோஹால் இல்லை, ஒன்றுமே இல்லை.
இது வந்து சிறுவர் இது ஜூஸ் ஜூஸ் இது எந்த வித ஆல்கோஹாலும் இல்லை.
சோடா மாதிரி கேஸ் ஒன்றும் இல்லை.
சின்ன பிள்ளை பெரியவர்கள் எல்லாமே குடிக்கலாம்.
சுகர் அதை எல்லாரும் குடிக்கலாம்.
குடிச்சு பார்ப்போம். என் அன்னையை கண்ட ஜூஸ் எப்படி இருக்காங்க. ஆ அடிக்கிற வெயிலுக்கு வேறு லெவலில் இருக்கும். உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சொன்னால் அந்த மன்னாரில் நான் உங்களுக்கு புழுக்கொடியல் காட்டியிருப்பேன். அது வந்து ஃபுல்லாகவே வந்து தும்பு சீவி இருக்கும், அப்படியே சாப்பிடக்கூடியது. ஆனால் யாழ்ப்பாணத்தொடியல் வந்து டேஸ்ட்டும் கூட. இதில் வந்து தும்பு இருக்கும், இதை உடைச்சி உடைச்சி தான் சாப்பிடுவோம். இதான் வந்து நம்ம புழுக்கொடியல். ஓகே ரோல இன்னும் ஒரு காட்சி கூட ஒன்று அமைச்சிருக்கிறாங்க.
மாவாக்குங்க.
இது வந்து யாழ் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கொத்தனி தான். வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் வந்து பனை மாதிரியே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்கும். கொண்டு போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. இதில் இது எல்லாமே எல்லாமே பனையில் செய்கிற எல்லாமே எல்லா காட்சி கூடமே இருக்கிறான்னு இருக்கான வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. இது வந்து பாருங்க, மாவு வைக்கிற பட்டி, இடியப்பம் வைக்கிற பட்டி, அது மாதிரி சாப்பாட்டு ரியல் வச்சு சாப்பிட்ற தட்டுகள் எல்லாம் வந்து பாருங்க. ஆனால் அழகழகாக ஒரு இடங்கள்ல இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பானி பனாட்டன்னு சொல்கிறது இங்கே பாருங்க. பானி பனாட்டன்னு சொல்கிறது அது வந்துருக்கு. இது வந்து எங்கன்னா அச்சுவேலி பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்ட வச்சாங்க இந்த காட்சி கூடம் அமைச்சிருக்கிறோம். இது என்ன மாதிரி அவங்க இந்த பானி பனாட்டம் என்ன விலை போகுது?
கால் கிலோ இருக்கு.
ஆ இது வந்து இருநூற்றம்பது கிராம் இருக்குது. இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூற்றம்பது ரூபா. ஆனால் இது வந்து நல்ல டேஸ்ட், உடம்புக்கு வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இடியப்ப உரல் இருக்கு. இடியப்பம் ஓய்
முறுக்குடலும் இருக்கு. முறுக்குடல்
பலகாரம் செய்கிற முறுக்குடல்.
பலகாரம் செய்கிற இடியப்பம் செய்கிற உரல்களும் இங்கே வந்து விற்பனைக்கு இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த பேர்ஸுகள் வரும், உலையில செய்யப்படுற பேர்ஸுகள் இல்லை சிப்பெல்லாம் போட்டுக்குள்ள இங்கே காசு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பேர்ஸுகள் இருக்கு. அப்படி இங்கே பார்த்தோம்னா துலாக்கு அதான் நாங்கள பார்த்த மாதிரி தான் நான் சொன்னேன் தானே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைஸுகள் கலர்கள் இப்போ வேறு வேறு வித்தியாசம். இதை என்ன விலையா நான் போகுது இந்த சுலாகு? எண்ணூற்றம்பது ரூபா இந்த சுலாகு பாருங்க. கொஞ்சம் சின்னன் ஆனால் அளவா இருக்கு. இந்த சுலகுகளை இப்போ இல்லை, வீடுகளில் இல்லை, எங்கள் வீடுகள்லேயே இல்லைன்னு தான் சொல்லுவோம். எங்கள் வீட்டில் இல்லை.
தேவைக்கு வேண்டாம் வாங்க.
முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடுகளில் இந்த அம்மா இப்படி இப்படி பிழைப்பா நல்லா இருக்கும் பார்க்க வேல்மையில. இப்போ இல்லை. ஆனால் இதெல்லாம் இது பண்ணி பாவீங்க கூடுதலானாக்கள் கறி கழிஞ்சு இந்த கரண்டியை பாருங்க, கனையில் செஞ்சுக்காக நல்லா இருக்கு. எவ்வளோ இந்த கரண்டி கொண்டு போகுது? இந்த கரண்டி வந்து முந்நூறுரூவா. ஆனால் நல்லா பாவனை வேற லெவலில் இருக்கும். இது வந்து தோசை செய்கிறண்டா தோசையை கிளப்புறதுக்கான கரண்டி எழுதி வரும். நல்ல பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் தானே, அவ்வளோ கலப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. நிறைய நிறைய இருக்குது, சுற்றி பார்க்கலாம். நாங்கள் இப்போ இனி அடுத்த கொத்தணியில் போய் என்ன இருக்குன்றதை போய் பார்ப்போம். என்ன வணக்கம் உறவுகளே. இப்போ அடுத்ததாக வந்து என்ன ஒரு காட்சி கூடத்துக்கு வந்திருக்கிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோம். அண்ணாண்ட பேர் வந்து செபஸ்டியான் பிள்ளை அண்ணா வந்திருக்கிறார்.
செபஸ்தியாம்பிள்ளை.
அண்ணாட்ட வந்து நிறைய பொருட்கள் நிறைய நிறைய விதியங்கள் இருக்குது. என்னென்ன இருக்குன்றதை நீங்கள் ஒரு பனையில இருந்து இவ்வளோத்தை உற்பத்தி செய்யலாம்ன்றது அண்ணா இப்போ தாங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்கள் என்னன்றதை சொல்லுவேன். அண்ணா சொல்லுங்க என்னென்ன இருக்கு அண்ணா. இப்போ உங்கள்கிட்ட
முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து எட்டு பனைதென்னை அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள் இந்த காட்சி கூடத்தை அமைச்சிருக்கு. அந்த எட்டு பனைதென்னை அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள்ல இருந்தும் எல்லா வகையான பனைசார் உணவுப் பொருட்களான எல்லா வகையான பொருட்களையும் உற்பத்தி செய்து வந்திருக்கின்றோம். அதில் குறிப்பாக நாங்கள் சொல்லக்கூடியது என்று சொன்னால் பனம் வெல்லம், கல்லாக்காரம், பனம் பாணி, பனம் பாணி பனாட்டு, ஒடியல், ஒடியல்மா, புழுக்கொடியல், புழுக்கொடியல்மா, பனன் லட்டு, பதநீர், பனன் சோடா, பனங்கோடியல், ஏனைய கல்லாக்காரம் போன்ற
கல்லாக்காரம் என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா பனம் கற்கண்டு
பனங்கற்கண்டு பனங்கற்கண்டு மற்றது வேற இன்னும் பல உணவுப் பொருட்கள், மற்ற கைவினைப் பொருட்களாகிய சுளகு, இடியப்பத்தட்டு, அழகு சாதன பொட்டி, மாலைகள், பெட்டி, அர்ச்சனை கூடைகள், தொப்பி போன்ற பல
நிறைய நிறைய இந்த இந்த கூடையல் கைவினைப் பொருட்கள் இவை அனைத்துமே வந்து என்னத்துலேருந்து கிடைக்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா
பனையிலிருந்து கிடைக்கப்பெறுகின்றது. நீங்கள் எங்களுடைய அந்த முன்பக்கம் சென்று பார்த்தீங்கன்னா பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் என்ன என்னன்றதையும் நாங்கள் அதில் காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். அதுகளையும் நீங்கள் தங்களுடைய இந்த
இந்த காட்சி கூடம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்நியன்ற தொலைபேசி இலக்கத்தை அந்நியன் சொல்லுங்கன்னா அப்படியான பொருட்களை வேணும்னா நேரடியாக பெற்றுக்கொள்ளுவாங்க.
என்னுடைய தொலைபேசி தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தேழு அறுபத்தி மூன்று முப்பத்தி மூன்று நூற்றி நாற்பத்தி நாலு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பனம் சோடா. நான் இவ்வளோ குடி என்னடா அண்ணா கதைக்கு நான் குடிச்சோன்னு இருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. இது வந்து பனம் சோடா, பனம் சோடா, பனம் ஜூஸ் அப்படின்னு சொல்லலாம். இது இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தான். ஆனால் இதே கூடாரத்தில் வந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் இந்த சோடா விற்பனை ஆகிக்கணும். ஆனால் இது அறுபது ரூபாய்க்கு வேறு லெவலில் இருக்கணும். எப்படி இதை நீங்கள் அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி கஷ்டம்?
எங்களுடைய உற்பத்தி செலவு அவ்வளவுதான் விற்கிறாங்க.
நூற்றி நாற்பதுக்கும் விற்கிறாங்க.
அது அவங்களுடைய என்னன்னு நாங்கள் சொல்ல முடியாது. அவங்களோட உற்பத்தி செலவு அதிகமாக இருக்கும் இல்லை.
ஆனால் அதான் அதான்
ஆனால் இது பனங்களியிலேருந்து உற்பத்தி செய்யப்படுறதான பனங்களியிலேருந்து உற்பத்தி செய்யப்படுறது அவ்வளவு விலைக்கு போகாது அது.
இது வந்து அறுபது ரூபா, நல்ல டேஸ்டாக இருக்குது, குடிச்சு பாருங்க.
ஆனால் போத்தலோட கொண்டு போறேன்னாலும் கிட்டத்தட்ட நூறுரூவா தான் முடியும்.
சரி, அது ஒரு டே ஒரு உற்பத்தியில் நாங்கள் வந்து குறை சொல்ல வரையில இந்த விலைக்கும் இருக்குது அந்த விலைக்கும் இருக்குன்றதான் எங்களுடைய கருத்து.
அவருடைய உற்பத்தி அதிகம், இடங்கள் அதோட
அது மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன பொருட்களை வந்து இங்கே வந்து காட்சிப்படுத்திருக்கிறோம். இவங்க பனங்கட்டி இங்கே பொட்டிலேயே வந்து பனங்கட்டிகள் எல்லாம் வந்து பாதுகாப்பாக இருக்குது. நீங்கள் என்ன இதில் வந்து பாவனைக்கு வந்து வெளிநாடுகளுக்கு எடுத்து செல்லலாம்.
பாதுகாப்பு. நீங்கள் வெளிநாடுகளுக்கும் எடுத்து செல்லலாம்.
இங்கே பாருங்க, பிளாஸ்டிக் டப்பியில் இருக்குது, இப்படி இருக்குது.
லேபிளங்கள்
இப்படி வந்து இது வந்து முல்லைத்தீவு மாவட்டம். அண்ணன் தொலைபேசி இலக்கம் நான் இதிலேயே கொடுத்துருக்குறேன். தேவையான நீங்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக நான் என்ன மட்டும் சொல்லணும் முறையோட, இதுகளை நீங்கள் பணம் பொருள் சம்பந்தமாக வேண்டணும் தானே இப்படியான கூட்டுறவு சங்கங்கள் மூலம் என்னென்ன பண உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள் மூலம் வேண்டிக்கலான்னு வந்து உங்களுக்கு வந்து தரமான பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
தரமன்
இதே போய் நீங்கள் யாழ்ப்பாண மார்க்கெட்டுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால், நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன், நான் ஓ விலை குறைவாக இருக்கும்.
நீங்கள் விலை குறைவாக இருக்கும்.
இதுகள் எல்லாம் வந்து மார்க்கெட்டி தான் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நானும் ஏமாந்துருக்கிறேன், எனக்கு தெரியும்.
மாக்காட்டியும் சீனியும் சீனியும்
இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போவீங்க இந்த மார்க்கெட்டில் அதுகளை வந்து என்னென்ன அதுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ வந்து அப்படியான தரம் குறைவான பொருட்களை விற்று இது வந்து உற்பத்தியை குறைக்கிறாங்கல்லோ.
இப்போ என்னென்னா இதில் நீங்கள் சந்தையில் போய் பார்த்தீங்கன்னா இதை கிட்டத்தட்ட ஒரு அறுநூறுவாக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மிக விலை குறைவில் இதை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அங்கே முழுமையாக க கல கலப்பணம் செய்யப்பட்ட பொருட்கள்லாம் அங்கே இருக்கின்றது.
ஆனால் அது வந்து மாவும் சீனியும் தான் அதுக்குள்ள போட்டிருப்பாங்க.
எங்களுடைய பனைதண்ணி அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தால் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள்ல நீங்கள் கூட்டுறவு சங்கங்களுடைய கடைகளில் கூட்டுறவு சங்கங்களில் வருகின்ற போது தரமான பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்.
நான் இதுக்கண்டே அந்த பனங்கட்டிக்க இந்த இந்த பனைசார் உற்பத்தி பொருட்காகவே தனியாக ஒரு வீடியோ செய்யணும் தான். முக்கியமாக இந்த எனக்கு பனைசார் உற்பத்தி எழுச்சி வாரம் வந்து எனக்கு கை கொடுத்துக்கிட்டு சொல்லணும். ஏன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம இந்த மா சீனி கலந்த ஒரு பனங்கட்டிகள் விற்கிறதால எங்களுடைய பாதிப்புகள் வந்து இதை வந்து இது இப்படித்தானன்ற ஒரு இது நிலைமைக்கு வருது. அதை வந்து தடுக்கிறதுக்கான வழிகள் எதுவும் ஏற்பாடுகள் இல்லை.
அது இதுக்கான சுகாதார திணைக்களம் தான் பிஹெச்ஏ அவைகள்லாம் அதுக்கான
அது அவையில் வந்து முக்கியமாக நான் சொல்கிறேன், இந்த யாழ்ப்பாணம் மார்க்கெட்டுக்குள்ள போய் நீங்கள் இருக்கா விட மாட்டா ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு சோதனையை போய் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், பரிசோதனை செஞ்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படியான கூட்டுறவு சங்கங்கள், இந்த பனை சார்பான கூட்டுறவு சங்கங்களில் பெற்றுக்கொள்ள சொன்னீங்கன்னா உண்மையில தரமான பொருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது என்னுடைய இதில் உண்மை சம்பவம். ஓகே உறவுகளை, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி வாங்கப்பா, உள்ளுக்கு என்ன நடக்குதுப்பா, இது வாங்க.
அழகழகான சின்ன சின்ன பூக்கூடையல், இந்த பழக்கூடையல் இங்கே பாருங்க. இதில் வந்து அரிசினா தட்டுகள், அப்படியான செட்டப்புகள் இது நிறைய என்ன அழகழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து பழக்கூடை. இந்த கூட இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுநூறுவா போட்டிருக்கு பாருங்க. இவ்வளோ அழகழகாக கலர் கலராக இருக்குது. இங்கே மாலை இருக்குது, பனை ஓலையிலே செய்யப்பட்ட மாலை. இதில் நீங்கள் இப்போ இப்போ முதல் பிள்ளைக்கு வெட்டிங் பண்ணிட்டு ரெண்டாவது பிள்ளைங்க இதை அப்படியே பாதுகாத்து வச்சு அடுத்த பிள்ளைக்குமே இதை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. பெற்றுக்கொள்ளணும்னு அண்ணன் ஃபோன் நம்பர் சொன்னார். அண்ணன் திரும்பி முறைக்கா இருந்த கொண்ட ஃபோன் நம்பரை சொல்லிடுங்க அண்ணா.
சைபர் எழுபத்தேழு அறுபத்தி மூன்று முப்பத்தி மூன்று நூற்றி நாற்பத்தி நாலு.
இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்க. தரமான பொருளை பெற்றுக்கொள்ள விரும்பினா இந்த நம்பருக்கு அடிங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறவோட செட் பாருங்க எப்படி செஞ்சிருக்காங்க பாருங்க. இது முழுக்கிழமை வந்து சிரட்டையில வந்து கைவினை பொருட்களால் வந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. வேற லெவலில் இருக்கு பாருங்க. அழகாகவும் அற்புதமாகவும் இருக்குது. இதுன்ற விலையண்டா அவ்வளோ அது வெறும் ஐயாயிரம் தான்.
இது ஐயாயிரம் ரூபா.
அப்படிதான் ஐயாயிரம் பாருங்க. இதுல விலை வந்து ஐயாயிரம். இந்த பொருளை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் வேண்டாம். அண்ணன் தான் அண்ணன் இந்த மொத்த காட்டுங்க. இந்த நம்பர் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு அடிங்க. இது என்னென்ன இது?
திருநூறு.
ஆ இதுகள் வந்து திருநூறு சந்தனம் விபூதி வைக்கக்கூடிய ரே தான். வேற லெவலில் இருக்குது. இதுகளும் பண்ண வேண்டாம். இந்த அண்ணன் ஃபோன் நம்பர் நான் டிஸ்பிளேல இருந்தாலும் பெற்றுக்கொள்ளுங்க. நல்லா இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. இருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ உற்பத்தி செய்யலாம்னு சொன்னால் எண்ணூறுக்கு மேற்பட்ட உற்பத்தி பொருட்களை செய்யலாம்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்கா. அதை மாதிரி அதில் இப்போ எண்ணூறு பொருட்களில் வந்து எல்லாத்தையுமே இதில் போடக்கூடிய மாதிரி இருக்காதானே. அதில் வந்து ஒரு சிறு தொகை பொருட்களை வந்து இதில் போட்டு காட்டியிருக்கிறேன் பாருங்க. முற்று அந்த என்ன எண்ணத்துல இருந்து என்னென்ன பொருளை செய்யலாம்ன்றது பாருங்க. ஈக்குலேருந்து என்ன செய்யலாம், முட்டிய ஓலை, பழம், விதை, தும்பு, காவோலை, காவோலைன்றது காஞ்ச ஓலை பாருங்க. அந்த ம மரத்தின் வேர்ல இருந்து என்ன செய்யலாம் பாத்தீங்கன்னா இது வடலி, வடலின்றது வளர்ந்துட்டு வர பனை இந்த சிறு பருவத்தை சொல்றது. இங்கே பாருங்க, அந்த ப பனை இந்த மரத்துல இருந்து என்ன செய்யலாம், கிழங்குல இருந்து என்ன செய்யலாம்னு அப்படி ஒவ்வொன்று ஒன்று வச்சிருக்கு. இந்த வீடியோ வந்து நாலு மணி ஆயிரம் நான் ஒன்று ஒன்று சொல்றேன்னு சொன்னா இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்கால வந்து இந்த காட்சி கூடம் வந்து இருக்கும். நேரடியாக வந்து இதுகள் அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுங்க உறவுகளை. இன்னும் ஒரு காட்சி கூடத்துக்கு வந்துக்கிறோம். இது வந்து சித்த மருத்துவம் சம்பந்தமான ஒரு காட்சி கூடம். இந்த காட்சி கூடத்துக்குள்ள வந்து இந்த காயை பார்த்துருந்தேன். இந்த காய் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காய் பற்றிய முழுமையான காணொலியை வந்து நான் உங்களுக்கு உள்ளுக்கு அந்த அக்கா ஒரு ஆள் நிற்கிற அவார்டை கேட்டு என்னென்னதை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல வந்து முக்கியமான ஒரு பொருள் ஒன்று தயாரிக்கிறாங்க, அது என்னன்றதை நாங்கள் பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து சித்த மருத்துவம் சம்பந்தமான நிறைய பெரிய பொருட்கள், அதுல வந்து முக்கியமாக லேகியம் எல்லாம் வச்சு விற்கிறாங்க. அதுகளும் என்னன்றதை போய் பார்ப்போம் வாங்க. சித்த மருத்துவம் என்ற அந்த காட்சி கூடத்துக்கு வந்திருக்கிறோம். முக்கியமா வந்து இந்த காய் என்னன்றதை நான் உங்களுக்கு, காயா பழமாகாது இந்த காய் என்னன்றதை நான் உங்களுக்கு நான் அக்காட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்.
இது காய் தாளங்காய்.
அக்கா இந்த காய் பற்றிய விளக்கத்தை மக்களுக்கு சொல்லுங்க.
இது வந்து தாளங்காய். இது இந்த சாறை எடுத்து தான் நாங்கள் ஒரு நோவெண்ணெய் ஒன்று தயாரிக்கிறோம். அந்த நோவெண்ணெய் தான் வந்து தாளங்காய் எண்ணெய்ன்னு சொல்லி இது இந்த சாறை எடுத்து தான் நாங்க அந்த நோவெண்ணெயை செய்யோம்.
இதை சாப்பிடலாமா இந்த காயை?
இல்ல இல்ல இது சாப்பிடுவோம்.
ஆ சரி. இதுகள் நீங்க எங்க பாக்குறீங்கன்னு சொன்னா இந்த பீச் ஓரம் சைட்டுகளில் வந்து நிறைய இருக்கு மேலே பீச் ஓரங்களில் வந்து இந்த காய் இது ஓகே கடற்கரை இருக்கு.
ம் கடற்கரை சைட்லாம் கூட இருக்கு.
இந்த காய் வெட்டிய தகவலை உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்ததா வந்து அக்காட்ட வந்து என்னென்ன பொருள் இருக்குன்றதை ஒரே வீச்சில் சொல்லுவா பக்கா. என்னென்ன உற்பத்தி செய்றீங்கன்றதை சொல்லுங்க.
நாங்க வந்து எண்ணெய்கள், சூரணங்கள், குளிசைகள், வடகங்கள், லேகியங்கள், மற்ற தனி மூலிகை சூரணங்கள், மற்றது விக்ஸ் டப்பி அப்படின்னு நிறைய ப்ராடக்டை வந்து செய்து கொண்டு இருக்கிறோம்.
நிறைய ப்ராடக்ட்கள் செய்கிறாங்க. இங்கே பாருங்க, நிறைய ப்ராடக்ட்கள் இருக்குது. அப்படியான இது எங்கே இருந்தாக்கா இதை உற்பத்தி செய்றீங்க?
நாங்க வந்து கீரிமலை ரோட் பண்டத்தெருப்பு. எங்களோட இது வந்து சித்த மெடிசன் கோப் சொசைட்டி. இந்த இதுல நேம் இருக்கு.
வேற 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 என்ன பொருட்கள் இதுகளெல்லாம் என்ன செய்றீங்க?
இது வந்து தலைமுடி கேர் ஆயில். நாங்கள் வந்து இது வந்து புதுசா புதுசா ஒரு ப்ராடக்ட் வந்து இப்ப இப்பதான் இன்ட்ரடியூஸ் பண்ண.
இப்ப புதுசாண்டா இந்த முயல் ரத்தத்துல என்ன விற்கிறேன்றானுங்களே, அதை பற்றி என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல முயல் முயல் ரத்தம் வந்து அதை பற்றி எனக்கு சரியான இது தெரியல.
சரியா?
ஆனா இது வந்து நாங்க நாங்க இது வந்து ப்ராடக்ட் பண்றோம்.
இது வந்து முயல் ரத்தம் இல்லை மக்களை, இது வந்து உங்களுடைய சித்த மருத்துவத்திலேயே இந்த மூலிகைகள் போட்டு செய்யற எண்ணெய். இந்த முயல் ரத்தத்தை வந்து நான் சொல்றேன், இதுல நீங்க தவித்துக் கொள்ளுங்க. ம் சொல்லுங்க. வேற இந்த மாப்பத்தி சொல்லுங்க.
இது வந்து சிறு குறிஞ்ச அரிசிமா. இதுல வந்து நாங்கள் அரிசியோட அரிசி மாவோட வந்து உளுந்து மற்ற சிறு குறிஞ்ச பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு மா வந்து இதுல வந்து இடியப்பம் அவிச்சு கொள்ளலாம், புட்டு அவிச்சு சாப்பிடலாம், மற்றது களி கிண்டி சாப்பிடலாம். இதால வந்து பக்க விளைவு ஒன்றும் இல்லை. தமிழ் மருந்து தானே, அதால பக்க விளைவு ஒன்றும் இல்லை.
இந்த இதுல பாத்தீங்கன்னு சொன்னா வடகம் இருக்கு. இது என்னத்துல செய்யப்பட்டிருந்தா கடை கேட்டு தெரிஞ்சு கொள்வாங்க.
இது வந்து முருங்கை இலை வடகம். இது வந்து முருங்கை இலையோட உளுந்து கலந்து வடகம் செஞ்சிருக்கோம். இது வந்து இயற்கையானதானே. அதுல வந்து சின்ன பிள்ளைகளுக்கு இந்த ரத்தம் ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படும், மற்ற புது ரத்தம் வந்து வைக்கும் அயன் கூடின ஒரு இது வந்து அதுல வந்து இதை சாப்பிடலாம். சின்னாக்களுக்கு பெரியாக்கள் எல்லாருமே சாப்பிடலாம்.
முக்கியமா ம் முக்கியமா வந்து முருங்கையில வடகம். முருங்கையிலே எவ்வளவு சத்துன்னு தெரியும். அதுல வடகம்ண்டா சொல்லி வேலை இல்லை மக்களே. அப்படி இப்படி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்கே வச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் எவ்வளோ நாளும் தேயிலை கூட கோப்பி போட்டு தான் டீ குடிச்சு கொண்டிருப்போம், பிளேன் டீ குடிச்சிருப்போம். இங்கே வந்து இதை நாங்கள் வைப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தேய் டீ பிளேன் டீ குடிக்கிறதுக்கான மூலிகை இது என்ன காது கடை கட்டு
இது வந்து துளசி டீ. துளசி டீ வந்து சளி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இது வந்து யூஸ் பண்ணலாம். இது பெரியாக்களும் யூஸ் பண்ணலாம். இப்ப சின்னாக்கள் வந்து சின்னாக்களுக்கு நீங்க இது போட்டு கொடுக்கறதால வந்து அவை வந்து மருந்தை விரும்பி குடிக்க மாட்டோம். இப்ப நீங்க இதை வந்து தேயிலைய வந்து போட்டு கொடுத்தா வந்து பிளேண்டியன்னு கொடுத்தா பிளேண்டியை விரும்பி குடிப்பினோம். அதே மாதிரி தான் இது வந்து தூதுவளை டீ வந்து தூதுவளை டீயும் வந்து அதே மாதிரி தான் சளிக்கு சளி சம்பந்தமானதுக்கு நல்லது.
தூது வலையில டீ பாத்தீங்களா? அதுல எல்லாம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னா இது என்ன காது?
இது வந்து சந்திரகலா லேபம்.
ஆ
இது வந்து விக்ஸ் டப்பி மாதிரி. நாங்க இப்ப சித்தாலேவ வந்து பூசினா வந்து எரிவுத்தன்மை ஒன்று இருக்கும்.
ம்
பூசினா எவ்வளவு தலையடி இருந்தாலும் எரிவுத்தன்மை ஒன்று இருக்கும். ஆனா இது வந்து எரிவுத்தன்மை ஒன்றும் இல்லை. மற்றது வந்து பக்க விளைவற்றது. நாங்க வந்து தமிழ் மருந்துல செய்தது. பெரியாக்களும் பூசலாம், சின்னாக்களும் பூசலாம். சின்னாக்கள் சின்னாக்களை கூட நீங்க பூசலாம், எரிவுத்தன்மை ஒன்றும் இல்லாத.
நல்ல வாசமா இருக்கு, நல்ல வாசமா இருக்கு முக்கியமா. அடுத்து இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இது என்ன இது? மது மோக சூரணம். அதான் அப்படி.
இது இது வந்து மதுமக சூரணம். இது வந்து சுகர் பேஷண்ட் தான் யூஸ் பண்றது.
ஆ, இதெல்லாம் தமிழ் மருந்துகள்.
சுகர் பேஷண்ட் தான் இது தமிழ் மருந்து.
என்ன தமிழ் மருந்துகள் உங்களுக்கு தெரியும். இப்படியான நிறைய பொருட்கள் இருக்கு. இதுகளெல்லாம் எப்படி பெற்றுக்கொள்ளணும்ன்றது வந்து தொலைபேசி இலக்கம் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. வாங்க காட்டுறேன். தொலைபேசி இலக்கம் கொடுத்தாங்க. விலாசம் பார்த்தீங்கன்னு சொன்னா கீரிமலை வீதி பண்டத்தரிப்பு. தொலைபேசி இலக்கம் சைபர் இருபத்தொன்று முப்பத்தி ரெண்டு பதினொன்று அறுநூற்றி பதிமூன்று. நான் உங்களுக்கு டிஸ்பிளேல இந்த நம்பர் தரேன். இந்த நம்பரை பெற்றுக்கொண்டு இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக வந்து நேற்று நாங்கள் என்ன நேற்றுக்கு வந்து வெளிநாட்டுக்கார அண்ணா வீட்டில் வந்து நின்றார். அப்போ அவரை கூட்டிட்டு இந்த கண்காட்சியும் காட்டிட்டு கண்காட்சியும் காட்டிட்டு இந்த மாவனின்னு போய் நேற்றைக்கு புட்டை வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்ல இருக்குக்கா. சத்தியமாக நேற்று இவ்வளோ நாள் அந்த கோதுமை புட்டு சாப்பிட்டுருந்தாங்க. நேற்றைக்கு இந்த மாவனி போய் புட்டை வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்ல இருந்தது. அக்கா நன்றி. அவர் வந்து அஞ்சு பேக்கெட் வேண்டிட்டும் பெற சொல்லியிருந்தவர். அதுவும் நான் மீண்டும் வந்திருக்கிறேன். ஓகே ஒரு தொடர்ந்து முழுமையாக இந்த காணொலியை பார்த்து லைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி அக்கா. அஞ்சு பேக்கெட்.
நான் தர்மானந்த சிவம் ஆசிரியர். நான் ஒரு தொழில் வழிகாட்டல் அலுவலராக நீண்ட காலம் கல்வி நிலையத்தில் வேலை செய்த நான் இன்று இங்கு இந்த பரம்பொருள் உற்பத்தி சங்கத்தினால் நடத்தப்படும் பொருட்காட்சிக்கு வருகை தந்தேன். வருகை பார்வையிட்ட பொழுது மிகவும் சந்தோஷம். எமது உள்நாட்டு உற்பத்தியை நவீன முறையில் மெருகெடுத்து செல்வதற்கேற்ற முயற்சிகள் தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்று இருப்பதையிட்டு மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கிறது. தனியே பரம்பொருள் கைப்பணிப் பொருட்கள், உணவுகள் போன்றவை பல்வேறு விதமான வகையில் ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வர்த்தக நோக்கோடு இங்கே செய்திருப்பது மிகவும் போற்றத்தக்க ஒரு விஷயமாக காணப்படுகிறது. மேலும் இதனோடு சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் தங்களை தியாகம் செய்து இந்த பொருட்காட்சியை நடத்தி கொண்டிருப்பதை இட்டும் நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். இந்த வகையில் நீங்கள் நான் வருகை தந்து இப்போ சுற்றி பார்த்துவிட்டு வருகின்ற பொழுது வாசலில் சில பேர் பேட்டி காண் வேணும் என்று கேட்ட பொழுது நான் அந்த பேட்டியை கொடுப்பதற்கு ஒத்துக்கொண்டேன். நீங்களும் எல்லோரும் இங்கே வருகை தந்து இதை பார்த்து இதன் உற்பத்தி, எமது உள்நாட்டு உற்பத்தி மேலும் மேலும் வளர்ச்சியடைய செய்யவும், இந்த வெளிநாட்டில் உள்ள மூலதன மூலதனங்களை செய்யக்கூடிய ஆட்கள், மூ முதலீட்டை செய்யக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தி இந்த தொழிலை மேலும் மேலும் வளர்க்க இதில் முதலீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுமாறு வேண்டி எனது இதை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி. கூடத்து வந்தீங்கன்னா பசிக்குதுன்ற பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு சொன்னால் யாழ் மாவட்ட பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு நிறுவனங்களின் பணியாளர் நலமுறை கூட்டுறவு சங்கம் வந்து சிற்றுண்டி சாலையும் வச்சிருக்கிறாங்க. விதம் விதமாக சாப்பிடலாம். ஒரு இந்த காணொலி வந்து ஒரு சிறிய காணொலி தான். இதோட பயனுள்ள காணொலியாக உங்களுக்கு இருக்குமா இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. நண்பர்களுக்கு பகிர்ந்து விட்டீங்கன்னு சொன்னால் அவர்கள் இதில் பிரயோசனப்படுவாங்க. இது வந்து பனை சார் உற்பத்தி பொருட்களை வந்து ஊக்குவிக்கிற முகமாக தான் இந்த காணொலி எடுத்திருக்காங்க. உறவுகளே, ஓகே உறவுகளே, இந்த காணொலி நான் இதோட நிறைவு செஞ்சு கொள்கிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலியை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே.